அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நெற்றியிலே பூசிக்கொள்ளும் திருநீறு, குங்குமம், சந்தனம் ஆகியவற்றில் அடங்கியுள்ள அறிவியல் தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சாக்ரட்டிஸு, பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் அவங்களெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். இருங்க, இதை வரேன். என்னன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். அந்த அரிஸ்டாட்டில் யாருன்னு தெரியாதவங்களுக்காக சொல்றேன். மாவீரன்னு சொல்லுவாங்கல்ல, அலெக்சாண்டர்னு ஒருத்தனை. ஆமா ஆமா, அந்த அலெக்சாண்டருடைய குரு தான் அரிஸ்டாட்டில். அந்த அரிஸ்டாட்டிலோட குரு பிளேட்டோ, பிளேட்டோவோட குரு சாக்ரட்டிஸ். சாக்ரட்டிஸை பற்றிலாம் உங்களில் பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கலாம். பிளேட்டோ அரிஸ்டாட்டிலை பற்றி கூட தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பட் அலெக்சாண்டரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அலெக்சாண்டரை பற்றி தானே நம்ம திரும்ப திரும்ப ஹிஸ்டரியில படிச்சுட்டு இருக்கோம். 8th செஞ்சுரியில ஈரான் மாதிரியான பல நாடுகள் மேல படையெடுத்து போய் ஜெயிச்ச முதல் இந்தியன் கிங் யாருன்னா பப்பா ராவல்ங்கிற கிங்கு. தமிழ்ல எழுதுறப்ப பப்பா ராவல்னு தான் எழுதுவோம், ஆனா கரெக்டான ப்ரொனன்சியேஷன் பப்பா ராவல். ராஜஸ்தான்ல மேவாட் சாம்ராஜ்யங்கிற ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவியவர். அவர் யூஸ் பண்ண கத்தியோட வெயிட் இருக்கே, உங்களால நம்ப முடியாது எவ்வளோன்னு, 263 கிலோ. அந்த மாதிரி ஒரு கத்தியை அலெக்சாண்டர் செங்கிஸ்கான் மாதிரியான ஒரு ராஜா எடுத்து ஒத்த கையில சுத்தினான்னா நீங்க நம்புவீங்க. ஆனா ஒரு இந்தியன் அந்த பிசிக்கல் ஃபிட்னஸோட இருந்தாருன்னா நம்ப மாட்டீங்க. ஏன்னா இந்தியன்ஸுக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது, அப்படி இந்தியன்ஸ் தானே சொல்றாங்க. ஆக அக்காலத்துல எத்தனையோ இந்தியர்கள் உலகையே வென்று இவ்வாறு ஆட்சி செய்திருக்கிறார்கள் அறிவாலும் பலத்தாலும். அது போன்றவர்களை பற்றிலாம் நம்ம படிக்கிறது கிடையாது. நம்ம அடிமைப்பட்ட வரலாறை மட்டுமே திரும்ப திரும்ப படிக்கிறோம். இந்த சிலபஸ் கமிட்டியில இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள உதைக்கணும் நியாயமா. உலகத்துல உள்ள பல நாடுகளை ஆட்சி செய்த நாடு இங்கிலாந்து. சூரியனே அஸ்தமிக்காத நாடுன்னு பெயர் பெற்ற நாடு இங்கிலாந்து. அந்த இங்கிலாந்தையே ஒரு காலத்துல ஜூலியஸ் சீசர்ல இருந்து ஆரம்பிச்சு செங்கிஸ்கான் வரைக்கும் பல பேரை அடிமைப்படுத்தி ஆண்டிருக்காங்க. எவனாவது ஒரு இங்கிலாந்து குடிமகன்கிட்ட போய் கேளுங்க, உங்களுடைய பாட புத்தகத்திலே நீங்கள் அடிமைப்பட்ட வரலாறு உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறதா, இல்லை நீங்கள் அடிமைப்படுத்தி ஆண்ட வரலாறு கற்றுத்தரப்படுகிறதான்னு. அதுக்கு இங்கிலாந்து குடிமகன் சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கும்? நாங்க அடிமைப்பட்டோமா, எங்களுக்கு தெரியாதே. இப்படிதான் பெரும்பாலான இங்கிலாந்து மக்கள் பதிலை கூறுவார்கள். முதல்ல நம்மளோட சிலபஸ் கமிட்டியில எவ்வளவோ சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். சரி, இப்ப நம்ம அரிஸ்டாட்டிலுக்குள்ள போவோம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று கூறிய அந்த அரிஸ்டாட்டில் என்ன சொன்னாருன்னா, மனிதர்கள் இதயம் மூலமா தான் சிந்திக்கிறாங்க அப்படின்னு. அதான் அரிஸ்டாட்டிலுக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதே தெரியல பாவம். அரிஸ்டாட்டில் ஆகட்டும், அரிஸ்டாட்டிலோட குருவான பிளேட்டோ ஆகட்டும், பிளேட்டோவுடைய குருவாகிட்ட சாக்ரடீஸ், இவங்க யாருக்குமே மூளை குறித்த தெளிவான சிந்தனை இல்லாத பொழுது அரிஸ்டாட்டில் என்ன பண்ணுவார்? பாவம், அரிஸ்டாட்டிலோட குரு ஒழுங்கா சொல்லி கொடுத்திருந்தா அவரும் ஒழுங்கா உலகத்துக்கு சொல்லியிருப்பாரு. ஆக அக்காலத்தில் இந்தியர்களுக்கு மட்டுமே இந்த மூளை குறித்த தெளிவான சிந்தனை இருந்திருக்கிறது. காரணம், இந்தியர்களுக்கு தான் மூளை ஒழுங்கா இருந்திருக்கு. அது மறுக்க முடியாத உண்மை. முதுகுத்தண்டோட அடிப்பகுதின்னு சொல்லுவோம்ல, ஸ்பைனல் கார்டு, அதைத்தான் யோகால மூலாதாரம் பாவாங்க, மூலாதாரம் என்று சொல்வார்கள். அந்த மூலாதாரத்துக்கும் ஸ்பைனல் கார்டுக்கும் மூளைக்கும் உள்ள தொடர்பை அக்காலத்திலேயே சரியாக கண்டுபிடித்து அந்த மூளையை நல்லா ஆக்டிவேட் பண்ற மாதிரி அலாசனம், சிரசாசனம் போன்ற பல யோகாசனங்களை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள், நமக்கு கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த முன்னோர்களுடைய அறிவு எத்தகைய ஒரு அறிவா இருக்கும். ஏன் இந்த திருநீர் கூட மூளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். மண்டையில தேவையில்லாத நீர் கோத்தா என்ன ஆகும்? சளியிலேருந்து ஆரம்பிச்சு சைனஸ் வரைக்கும் என்ன வேணாலும் ஆகலாம். மூளையிலையும் பல பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மண்டையில உள்ள தேவையில்லாத நீரை உறிஞ்சறதுக்காக பல பாக்டீரியா வைரஸை கொல்றதுக்கு தான் இந்த திருநீரை நம்ம நெற்றியில இட்டுக்கிறோம். இது நம்மளுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், நம்மளுடைய நினைவாற்றலை அதிகரிக்கும். இவ்வாறு பல அறிவியல் விஷயங்கள் இந்த திருநீர்ல இருக்கு. அதே மாதிரிதான் புருவ மத்தியில இட்டுக்கிற குங்குமம், அதுவும் குறிப்பாக பெண்கள் இட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் என்னன்னா, சூரியனிலிருந்து நிறைய நல்ல கதிர்களும் வருது, கெட்ட கதிர்களும் வருது. அதுல ரொம்ப ஹார்ம்ஃபுல் ரேஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த புற ஊதா கதிர்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் அதை அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் மாதிரியான தீய கதிர்கள்லேருந்து தூய மஞ்சளிலிருந்து தயாரிக்கப்பட்ட குங்குமம் நம்மளுடைய மண்டையில் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மெல்லிய நிரம்பை பாதுகாக்கும், ப்ரொடக்ட் பண்ணும். அதுக்காக குங்குமம் இட்டுக்கிறோம். சந்தனம் உடலுக்கு குளுமை தரும் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆக சந்தனத்தை நாம் நெற்றியில இட்டுக்கொள்வதற்கான காரணம் குளுமை, வேறு ஒன்றும் இல்லை. ஆக இவ்வாறு பார்த்தீங்கன்னா இது போன்ற சமய சின்னங்களிலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அறிவியல்கள் இருக்கிறது என்பதை யாராலுமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். உடனே பகுத்தறிவாதிகள், போலி பகுத்தறிவாதிகள் சில பேர் கொக்கரிக்கலாம். இன்று ஆன்மீக சான்றுகளை கூட இவ்வாறு விஞ்ஞான ரீதியான விளக்கங்களோடு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆன்மீகவாதிகள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இதுவே எங்களுக்கு கிடைத்த வெற்றி, வெற்றி, வெற்றி என்று கொக்கரிப்பார்கள். அதாவது விஞ்ஞானங்கிற வார்த்தை உங்களுக்கு, உங்களுடைய தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழரான அகத்தியர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே விஞ்ஞானம்ங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்திட்டார்.
அவர் எழுதிய சரஸ்வதி துவாதச நாம ஸ்தோத்திரத்துல ஞான விஞ்ஞான ரூபாயை நமக அப்படின்னு சரஸ்வதியை குறித்து பாடுறார். அது மட்டும் இல்ல, அனுரூபே மகாரூபே விஸ்வரூபே நமோ நமக, அனிமாத்தியஷ்ட சித்தாயை அனந்தாயை நமோ நமக அப்படிங்கிறார். இந்த அணுத்துகளை பத்தி பல சங்க இலக்கிய பாடல்கள்ல மாணிக்க வாசகர், ஔவையார் மாதிரியான புலவர்கள், திருவள்ளுவருடைய திருக்குறள், ஆக இந்த அணுவை பற்றி அக்காலத்திலே பதிவு செய்யாத தமிழ் சமஸ்கிருத கவிஞர்கள், பெரிய கவிஞர்கள் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். அனைத்து பெரிய தமிழ் சமஸ்கிருத கவிஞர்களுமே அன்று இந்த அணுத்துகள் குறித்த பதிவுகளை செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆக இந்த அணுத்துகள் பற்றிய அறிவும் காலம் காலமாக நமக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நானோ டெக்னாலஜின்னு இன்னைக்கு ஒன்று சொல்றாங்க. இந்த நானோ டெக்னாலஜிங்கிறது எதோட சம்மந்தப்பட்டதுன்னா, இந்த ஆட்டம் Science, மாலிகுலர் Science ஓட சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இந்த நானோ டெக்னாலஜிங்கிறது. எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ இந்த சாம்சங் வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா அதில் நானோ டெக்னாலஜின்னு தனியாக ஒரு பட்டன் இருக்கும். அந்த மாதிரியான சில கம்பெனிஸ்லாம் கூட இப்போ நானோ டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது அந்த பல்வேறு டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு தொடர்புடைய ஒரு விஷயமா அந்த நானோ டெக்னாலஜி இருக்குது. 1958 தான் அந்த நானோ டெக்னாலஜியை பற்றி முதன்முறையாக ரிச்சார்டுங்கிற ஒரு அமெரிக்க விஞ்ஞானி ஆய்வு பண்ணார். அதுக்கப்புறமா 1970களுக்கு மேலே ஜப்பான் விஞ்ஞானி டோயின்ஷிங்கிறவர் அது சம்பந்தமா ஆய்வு பண்ணார். அது எல்லாத்துக்கும் அப்புறமா 1986 தான் எரிக்குங்கிற அமெரிக்க விஞ்ஞானி மூலியமா அந்த நானோ டெக்னாலஜி இறுதி வடிவம் பெற்றது. அந்த நானோ டெக்னாலஜியை பத்தி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அகஸ்தியர் என்ன சொல்லியிருக்கார்? நானா சாஸ்திர ஸ்வரூபாயை நமோ நமக. எந்த அளவு நாம் அறிவியலிலே அன்று முன்னோக்கி இருந்திருக்கிறோம், இதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும். ஆக இது போன்ற ஆன்மீக விஷயங்களை அறிவியல் சான்றுகளோடு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பிளாக் ஷர்ட்ஸு, எங்களுடைய விபூதி, குங்குமம், சந்தனம், தோப்பு கரணம், நமஸ்காரம், பசுமாடு, லொட்டு லொசுக்கு, அப்புறம் எங்களுடைய சங்க இலக்கிய பாடல்கள், வேதங்கள்ல இருக்கிற Science, எக்ஸட்ரா அண்ட் எக்ஸட்ரா, இதெல்லாம் ஆராய்ஞ்சு அது மூலியமா பல அறிவியல் விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்குனே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு வெள்ளைக்காரன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான். அதுதான் உண்மை. அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் எழுதியிருக்காரு அழகா ஆதாரங்களோட. சரஸ்வதி மகால்னு தஞ்சாவூர்ல இருக்கும். இந்த சரஸ்வதி மகாலிலே உள்ள பழங்காலத்து சமஸ்கிருத சுவடிகள் அதையெல்லாம் திருடி அதுல என்னென்னலாம் அறிவியல் குறிப்புகள் இருக்குங்கிறத பார்த்து அது மூலியமா பல கண்டுபிடிப்புகளை வெள்ளைக்காரன் பண்ணியிருக்கான். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் நீங்க கூகுள்ல பார்த்தாலே கிடைக்கும். அந்த எவிடன்ஸையும் வெள்ளைக்காரங்களே போட்டிருக்காங்க. அவங்களோட நல்ல மனசை, பரந்த மனப்பான்மையை ஆனா நம்ம பாராட்டியே ஆகணும். ஒரு முறை Variyar அவர்கள் ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு பக்கத்துல ஒரு போலி பகுத்தறிவுவாதி இருந்தார். அவர் வாரியாரை பார்த்து கேட்டார், என்ன சாமி நெத்தியில வெள்ளை அடிச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு Variyar அவர்கள் சொன்னார், குடியிருக்கும் வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பார்கள், குட்டி சுவருக்கு அல்ல, இது அறிவு குடிகொண்டிருக்கும் வீடு என்று அவர் சரியான பதிலடியை கொடுத்தார். ஆக இதுபோல் நமது சமய சின்னங்கள் வழிபாடுகளில் உள்ள அறிவியலை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கலாம். அடுத்தும் நாம் பேசுவோம். நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா, சித்தர் வழிபாட்டில் உள்ள அறிவியல் தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதிலே என்ன அறிவியல் இருக்கிறது? காத்திருங்கள் அடுத்த காணொளி வரை. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.